இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். சமீபத்தில் isaivani பாடிய ஒரு பாடல் I am sorry Ayyappa என்கிற பாடல் தான் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. இது குறித்து நிறைய பேர் நிறைய கருத்து தெரிவிச்சிருப்பாங்க. இவர்கள் பாடியது சரிதான் அப்படின்னு தப்பா பேசிட்டாங்க என்று ஒரு சில நபர்களும், பெரும்பாலான பக்தர்களுடைய மனது புண்படும் விதமாக இருக்கு என்று பக்தர்களுடைய தரப்பும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஏன்னா ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அவர்களுக்கு தெரியும் ஆகம விதி என்ன, அவர்களுக்கு தெரியும் உண்மையாகவே ஐயப்பன் எதற்காக அந்த கோவிலில் மட்டும், குறிப்பாக சபரிமலையில மட்டும் ஒரு குறிப்பிட்ட வயது பெண்கள் மட்டும் அனுமதிக்கப்படாதது ஏன் என்று அனைத்து பக்தர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது எப்போது பிரச்சனை வருதுன்னா, நம்ம சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, என்னது, அதாவது ஆன்மீகத்தை அழித்து ஒழிக்கணும் என்று கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இங்க ரிஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற பொங்குது. ரிஃபார்ம் பண்றாங்களாம். நாங்க வந்து கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சொல்கிறோம் என்று டைலாக்லாம் பக்கம் பக்கமாக விடுவாங்க. ஆனா இவர்கள் யார் என்று பார்த்தோம்னா, isaivani இதை மட்டும் பாடிவிட்டால் ஓகே, அது வேறு விதமாக அணுகலாம். ஆனா மாறாக இயேசுவை நீ விட்டு விடாதே என்கிற இன்னொரு பாடலும் பாடியிருக்காங்க. ஸோ இயேசுவை நம்பக்கூடிய ஒரு பெண் எதற்காக ஐயப்பனை உள்ளே சென்று தரிசிக்க வேண்டும் என்று விரும்புவது ஏன்? உடனே அவங்க மனசு விரும்பி திருந்தி அவங்க போய் இந்த கதையெல்லாம் இங்கே விடாதீங்க. உங்களுக்கே தெரியும், ஹிந்து கோவில்களுக்குள்ள ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் அனுமதி என்று எல்லா இடத்துலையுமே இருக்கு. சபரிமலையில எப்படி ரூல்ஸ் இருக்கு என்று எல்லாருக்குமே தெரியும். சபரிமலை என்று சொல்லும் போதே இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே ஒரு பரவசம், அந்த பக்தி என்பது தானாகவே வரும். சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான விரதம் இருப்பாங்க. தரையில தான் படுப்பாங்க. அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் அசைவம் சாப்பிடாம ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. அசைவம் சாப்பிடாதவர்கள் வெளியில கூட சாப்பிடாம பூண்டு வெங்காயம் கூட சேர்க்காம 48 நாள் விரதம் இருப்பாங்க. இன்னும் கடுமையான விரதம். காலையில் மாலையில் குளித்து விட்டு சரணம் சொல்லிவிட்டு அது ஒரு உணர்வு. அந்த உணர்வை புண்படுத்துவதில் இவர்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம் என்று தெரியவில்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கேரளாவில் அரசின் அனுமதியோட 2 பெண்கள் காவல்துறையினுடைய அராஜகத்தால அவங்க உள்ளே பலவந்தமாக அழைத்து செல்லப்பட்டார்கள், பக்தர்களுடைய அந்த அனுமதியை மீறி. அது என்னப்பா பக்தர்களுடைய அனுமதி என்றால், கோவில் யாருக்கு சொந்தம் என்று கேட்கும் போதெல்லாம் தமிழ்நாட்டில் அது எப்படி பக்தர்களுக்கு தான் சொந்தம், ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி சொந்தம் கிடையாது. அதே மாதிரி தான் ஒட்டுமொத்தமான பக்தர்களையும் அவர்களுடைய பெரும்பான்மையான நம்பிக்கையும் சீர்குலைத்து விட்டு சபரிமலையில நடந்த கூத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்பொழுது 18 படி, அந்த 18 படி ஏறுவதற்காக இருமுடி கட்டி அவ்வளோ கடுமையான விரதம் இருந்து போறாங்க இல்லையா இந்த பக்தர்கள். அவ்வளோ கடுமையாக விரதம் இருந்து 18 படியை ஏறக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய அந்த 18 படி மேலே யார் நின்றுட்டு இருக்கான்னு பார்த்தா போலீஸ் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த இடத்தினுடைய புனிதம் என்று என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. கொஞ்சம் பின்னோக்கி யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்பும் ஐயப்ப பக்தர்களுடைய மனதை புண்படுத்தும் விதமாக, ஆகம விதிகளை அசிங்கப்படுத்தும் விதமாக எண்ணற்ற செயல்கள், பேச்சுகள் இங்கு நம்ம பார்த்திருப்போம். ஆனா மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக இது போன்ற பேச்சுகள் நாம் காண்கிறோம் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? எதிர்ப்பு குரல்களை இங்கு பதிவு செய்வது கிடையாது. எதிர்ப்பு குரல்களை பதிவு செய்துவிட்டால் நம்மை சங்கி என்று அழைத்து விடுவார்கள், பிற்போக்குவாதி என்று அழைத்து விடுவார்கள், பெண் விடுதலைக்கு எதிரானவர் என்று அழைத்து விடுவார்கள், பெண்கள் முன்னேற்றத்திற்கு சமத்துவம் சமூக நீதிக்கு எதிரானவர்களும் என்ன? அதாவது உங்களுடைய எதிர்ப்பு குரல் என்பதுதான் இங்கு தேவை. இது பண்ணா நமக்கு வந்து பிரச்சனை வரும், மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, கேள்வி கேட்பாங்க என்று நினைத்தால் மட்டும்தான் அதற்கு ஒரு முடிவு என்பது வரும். அவன் பாட்டு பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான், நாம பாட்டு ஒரு சில நபர்கள் ஹிந்து மக்கள் கட்சி அங்கே போராடுறாங்கப்பா, இந்து முன்னணி இங்க போராடுறாங்கப்பா, பாஜக ஒரு சில நபர்கள் குரல் கொடுக்குறாங்கப்பா, ஹெச் ராஜா போன்றவங்க, அவ்வளவுதான்ப்பா, முடிஞ்சு போச்சுப்பா. பொதுமக்களுடைய குரலாக இது வந்து மக்கள் போராட்டமாக, my deity, my temple is my right, it's none of your business என்று மக்கள் எப்போது சொல்ல தொடங்குறாங்களோ அப்போதுதான் இது மட்டும் இல்லை, கந்தசஷ்டி விரதத்தை அசிங்கப்படுத்துவதாக இருக்கட்டும், ஆண்டாள் நாச்சியாரை அசிங்கப்படுத்துவதாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற ஹிந்து நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துவதாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக இந்துக்களையே இழிவுபடுத்துவதாக இருக்கட்டும், இந்த நாட்டில் பெரும்பான்மை மக்களை எளிதில் சீண்டு விட்டு நாம் பாட்டு அடுத்த அடுத்து சீண்டி கொண்டே இருக்கலாம், அந்த மக்கள் எதிர்வினையே ஆற்ற மாட்டாங்க என்று ஒரு நிலை இருக்கு இல்லையா? இந்த நிலை மக்கள் குரல் கொடுத்தால் மட்டும்தான் மாறும். மக்கள் எப்போ குரல் கொடுப்பாங்க? அதுதான் million dollar question. The sooner the better, the later உங்களுக்கே தெரியும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ வலுவாக உங்களுடைய குரல்களை நீங்கள் பதிவு செய்கிறீங்களோ அவ்வளோ வலுவாக இங்கு எதிர்ப்பு குரல்கள் கிளம்பும். நாளை இது போன்ற பக்தர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசணும்னா நாளைக்கு ஒவ்வொருத்தரும் பயப்படணும். இங்கு எந்த ஒரு ஆகம விதியை பின்பற்றக்கூடிய நபருமே அந்த ஆகம விதியை உடைத்து விட்டு, சிம்பிளா சொன்னா எந்த ஒரு பக்தருமே சபரிமலையில இருக்கக்கூடிய கஷ்டமை மாத்தணும்னு நினைக்கவே இல்லைங்க. அப்படி மாத்தணும்னு நினைக்கிறவங்க யாரு? என்ன பாடிக்கிட்டு இருக்காங்க? இயேசுவை நீ விட்டு விடாதே என்று பாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ஒரு மைக்ரோன அப்சர்வேஷன் நீங்க பார்த்திருப்பீங்க. சேகர் பாபு அவர்கள், ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர், என்ன சொல்லியிருக்காரு? அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்காரு. This is such a massive development. ஒரு காலத்துல இங்க திராவிட இயக்கங்கள்லாம் நாங்க அப்படிதான் பண்ணுவோம், ஒரு சில நிகழ்வுகள்லாம் இருக்கு, அந்த நிகழ்வுகள்லாம் இப்போ நாங்க பண்ணவே இல்லை இப்போ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்துல இதை பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தும் விதமாக இருக்கு என்று தெரிந்த பிறகு இல்லை நான் அப்படிலாம் பண்ணவே இல்லையே என்று சொல்ல ஆரம்பித்திருக்காங்க. இப்பொழுது isaivani மேல நடவடிக்கை எடுப்போம் என்று ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காருன்னா this is a massive development. தமிழ்நாட்டில் ஹிந்துத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு ஊன்றிக் கொண்டிருக்கிறது in one form or other. இங்கு திராவிட அரசியல் என்பது கடவுள் மறுப்பாகவும் கடவுள் நிந்தனையாகவும் இருந்ததை தாண்டி எங்க கட்சியில 90% இந்துக்கள், நாங்க வந்தா கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வோம், அறநிலையத்துறைக்கு சொந்தமான அப்படிங்கிற ஒரு நிலம் சொத்துலாம் கிடையாது, கோவில்களுக்கு சொந்தமானதான். ஆனா இவங்களுடைய பாஷையில அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலங்களை நாங்கள் மீட்டெடுப்போம் என்ற அளவுக்கு இங்க வந்திருக்காங்க இல்லையா? இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மண்ணில் இந்துத்துவ அரசியல் எடுபட்டு கொண்டிருக்கிறது. அது பாஜக முன்னெடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவே தன்னைத்தானே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவ பார்ட்டியாக வடிவமைத்துக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. சேகர் பாபு அவர்களுடைய இந்த பேச்சு, இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் என்பது பலருக்கும் அதிர்ச்சி அளித்திருக்கிறது. திமுக ஐடியாலாக்ஸ், திராவிடியன் ஐடியாலாக்ஸ் இவங்களா இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, பேர் அதிர்ச்சி தான். என்னப்பா நம்ம இனிமேலும் இஷ்டத்துக்கு ஆட முடியாது போல, திமுகவே நம்ம மேல நடவடிக்கை எடுக்கும் போல. அவர் வாய் வார்த்தை சொல்லியிருக்காரு சேகர் பாபு அவர்கள். அவர் எடுப்பாரா இல்லையா என்பது கடவுளுக்குள்ள வெளிச்சம், நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். பட் ஸ்டில் ஒரு கடிவாளம் என்பது வேண்டும் இல்லையா? திமுகவே அந்த கடிவாளம் போடுமே ஆனால் இது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நோட்டாக தான் இருக்கு. இனிமேலும் இவர்களுக்கு திமுக ஒரு அடைக்கலம் கொடுக்காது என்று கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நீலம் பண்பாட்டு மையம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பேக்கப்ல தான் isaivani அவர்கள் இது மாதிரி இஷ்டத்துக்கு பாடியிருக்காங்க. ஸோ அவர்களுடைய ஒரு ட்வீட் ஒன்று இருக்குங்க. அதாவது continued harassment of anti caste artist Isaivani is reflection of everything this Dalit women addressed in her song I am sorry Ayyappa, casteism, misogyny, sexism. Contextual distortion or alienation of the song won't bring her spirits to fight Brahminical patriarchy. அதாவது ஆன்டி காஸ்ட் ஆக்டிவிஸ்டா இவங்க, ஆனா இவங்க தலித் உமனா. விக்டிம் கார்டு தூக்கிட்டு வந்துட்டாங்களா? எப்ப பாரு விக்டிம் கார்டு தூக்கிட்டு வந்துருவாங்க. So being a Dalit woman her voice won't be suppressed. இந்த பிராமணிக்கல் பேட்ரியார்கி கொண்டு வந்துட்டாங்களா? எங்க போனாலும் பிராமணிக்கல் பேட்ரியார்கி, பிராமணிக்கல் பேட்ரியார்கி அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கப்பா. ஏன்னா இங்க பாருங்களேன், இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து சாதிக்கு எதிரானவர்கள், சாதி அடக்குமுறைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சாதி எங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெண்கள் ஒரு சில ஒரு குறிப்பிட்ட வயதுக்குட்பட்ட பெண்கள் மட்டும் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு மட்டும் செல்ல முடியாது என்ற ஒரு சின்ன ஒரு கட்டுப்பாடு ஆகம விதி என்பது எப்படி சாதிய அடக்குமுறைக்கு எதிராக ஆன்டி காஸ்ட் ஆக்டிவிஸ்ட், அடுத்து தலித் உமன், அவங்க தலித் உமனா, அவங்களுடைய குரல் வலையை நசுக்க முடியாதான். இப்போ யார் இங்கு சாதி அரசியல் செய்வது என்று நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. யாரு சாதிக்கு எதிராக இருக்கோம், ஆன்டி காஸ்ட் பாலிடிக்ஸ் பண்றோம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் தான் நாங்க தலித்துக அப்படின்ட்டு நீங்களே சொல்லிக்கிறீங்க. அதோட I stand with Isaivani அப்படிங்கிற போஸ்டர் ரிலீஸ் பண்றீங்க. இதே isaivani இயேசுவை நீ விட்டு விடாதே என்று பாடுறாங்க. ஸோ இது இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்டும் விதமாக இல்லையா?
அந்த சமயத்தை சேர்ந்த பெரியோர்கள், நம்பிக்கையுடையவர்கள், ஆன்மீகவாதிகள் ஏதாவது சீர்திருத்தம் வேணும் என்று நினைத்தால் அவர்கள் செய்து கொள்வார்கள். உங்களுக்கு என்ன, இயேசுவை நீ விட்டு விடாதே என்று சொல்லக்கூடிய கும்பலுக்கு சபரிமலையில நீங்க போனா என்ன, போலன்னா என்ன, எப்படி நீங்க போறது கிடையாது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதத்திலே மற்ற மதத்தினர் அந்த கடவுளை எப்படி சித்தரிக்கிறீங்க என்று உலகம் அறிந்தது. ஸோ என்ன பேர் சொல்லி அழைப்பீங்க என்று உலகம் அறிந்தது. நாங்கள் ரிஃபார்ம் பண்றோம் என்று கிளம்புவதன் நோக்கம் என்ன என்று மக்களுக்கு அப்பட்டமாக தெரியும். ஸோ இந்த வீடியோ மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள், உங்களுடைய எதிர்ப்பு குரலை பதிவு செய்யுங்கள். ஜனநாயக முறையில் உங்களுக்கு பேச்சுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது, அரசமைப்பு சட்டம் அதை உறுதி செய்திருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது பேசக்கூட மாட்டேன், எதிர்ப்பை பதிவு செய்ய மாட்டேன், என்ன அப்படி சொல்லிடுவாங்க, இப்படி சொல்லிடுவாங்க, கார்னர் பண்ணிடுவாங்க, லேபிள் குத்திடுவாங்க, ஒரு சில நபர்கள் கேன்சல் பண்ணிடுவாங்க என்று அச்சம் வேண்டாம். ஏன்னால் இப்போது குரல் கொடுக்காவிட்டால் இந்த ஒரு அவலம் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம் என்ற ஒரு அவலம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால உங்களுடைய குரலை பதிவு செய்யுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளோட விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.